வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு ஜாக்கிரதை. தலைப்பில் கூறப்பட்ட இந்த வடமொழி சொல்லை சொல்லின் பொருள் புரியாமலே தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்தி வருகின்றோம். பலர் இந்த சொல்லை தமிழ் சொல் என்றே கருதிவிட்டார்கள். ஜாக்கிரதையாக இரு, ஜாக்கிரதையாக போய் வா, ஜாக்கிரதையாக கருவியை கையாளு, நாய்கள் ஜாக்கிரதை போன்ற வழக்குச் சொற்கள் நம் புழக்கத்தில் இன்றும் இருக்கின்றன. ஜாக்கிரதை என்ற சொல் பிறந்த கதை மற்றும் இந்த சொல் உணர்த்துகின்ற ஆழமான நுட்பப் பொருள் என்னவென்று விளக்குவதுதான் இன்றைய பதிவின் நோக்கம். கவனத்துடன் இருத்தல், விழிப்புடன் இருத்தலைத்தான் ஜாக்கிரதை என்ற வடமொழி சொல்லால் கூறி வருகின்றோம். இது அனைவருக்கும் தெரிந்த செய்திதான். விழிப்புடன் இருத்தல் என்றால் என்னவென்று கேட்டால் என்ன பதில் கூறுவீர்கள்? கண்களை மூடி உறங்காமல் கண்களை திறந்து வைத்துக்கொண்டு காட்சிகளை காணுதலை விழிப்பு நிலை என்று கூறுகின்றீர்கள். இது உண்மை விழிப்பு நிலை அல்ல, இது ஒரு முழிப்பு நிலை. அப்படியானால் உண்மை விழிப்பு நிலை அல்லது ஜாக்கிரதை என்பது என்ன? கூறப்போகும் விளக்கத்தை ஜாக்கிரதையாக கவனியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஜாக்கிரதை என்ற சொல்லின் வேர்ச்சொல் ஜாக்கிரம். வடமொழியில் ஜாக்கிரம் என்ற சொல் எங்கு எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் ஜாக்கிரதையின் பொருளும் உங்களுக்கு நன்கு புரிந்துவிடும். எனவே சில மணித்துளிகள் மட்டும் நிதானத்துடன் பொறுமையுடன் நான் கூறப்போகின்ற கருத்துக்களோடு மனம் ஒன்றி பயணியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். வடமொழியில் அவஸ்தை என்று ஒரு சொல் இருக்கின்றது. அவஸ்தை என்றவுடன் வேதனை என்று புரிந்து வைத்திருக்கின்றீர்கள். இதுவும் ஒரு தவறான புரிதல். அவஸ்தை என்றால் நிலை என்று பொருள். ஆங்கிலத்தில் கூறினால் it is a stage. சாத்திர நூல்களில் ஆன்மா என்ற உயிர் உடலில் 5 அவஸ்தைப்படுகின்றது என்று கூறுகின்றார்கள். அதாவது உயிரானது 5 நிலைகளுக்குள் பயணிக்கிறது என்று கூறப்படுகிறது. அந்த 5 நிலைகளை அல்லது இடங்களை அல்லது அவஸ்தைகளை வடமொழி 5 வார்த்தைகளில் கூறுகிறது. 1 ஜாக்கிரம், 2 சொப்பனம், 3 சுளுத்தி, 4 துரியம், 5 துரியாதீதம்.
சாத்திர நூல்களின் அறிமுகம் இல்லாதவர்களுக்கு தற்போது கூறப்பட்ட செய்தி சற்று கலக்கமாக இருக்கலாம். அவர்களுக்காக ஒரு சிறு விளக்கம் தர விரும்புகிறேன். நம் உடலில் உயிர் இருக்கின்றதா என்று கேட்டால் ஆம் என்று ஏற்றுக்கொள்கின்றீர்கள். உடலில் உயிர் எங்கே இருக்கின்றது என்று கேட்டால் உடல் முழுவதும் பரவி அல்லது விரவி இருக்கின்றது என்று கூறுகின்றீர்கள். இது ஓரளவிற்கு சரியான பதில்தான். விளக்கத்திற்கு உள்ளே போகும் முன்பாக ஒரு உதாரணம் கூறுகின்றேன். ஒரு மிகப்பெரிய புயல் சின்னம் கடலில் உருவாகின்றது. நவீன விஞ்ஞானம் செயற்கைக்கோள் வழியாக இதை கண்டறிந்து பொதுமக்களுக்கு முன்னரே அறிவிக்கின்றது. அந்த அறிவிப்பில் செயற்கைக்கோள் படத்தில் ஒரு குறிப்பிட்ட புள்ளி அல்லது மையம் சுட்டிக்காட்டப்படுகிறது. இதை புயலின் கண் பகுதி என்று கூறுகின்றார்கள். இந்த புயலின் கண் பகுதியை சுற்றிலும் வளையம் வளையமாக கோடுகள் வரையப்பட்டிருக்கின்றது. இது எதை காட்டுகிறது? புயலின் கண் பகுதி மையம் கொண்டு இருப்பது வெகு தூரத்தில், ஆனால் அதன் பாதிப்புகள் எந்த எல்லை வரை இருக்கும் என்பதை அந்த படம் நமக்கு விளக்குகிறது. நாம் வாழுகின்ற நிலப்பரப்பிலிருந்து 300 கிலோமீட்டர் தூரத்தில் புயலின் கண் பகுதி மையம் கொண்டு இருந்த போதிலும் அந்த புயலின் தாக்கத்தை நிலத்தில் உள்ள நாம் உணர்கின்றோம் அல்லவா? இதை போலத்தான் உயிர் உடல் முழுவதும் வியாபித்து இருப்பது போல தோன்றினாலும் அது உடலின் ஏதேனும் ஒரு இடத்தில் புயலின் கண் போல மையம் கொண்டு இருக்கும் என்று புரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு உயிரானது மையம் கொள்ளும் நிலைகள் அல்லது இடங்கள் மொத்தம் 5. இந்த 5 இடங்களின் பெயரைத்தான் வடமொழி ஜாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் என்று கூறுகிறது. இந்த 5 இடம் அல்லது நிலையின் பெயர்களை தமிழிலும் கூற முடியும். ஜாக்கிரம் என்பதை தமிழில் விழிப்பு நிலை என்று கூறலாம். இங்கு உயிர் மையம் கொள்ளும் இடம் நம்முடைய நெற்றி பொட்டு. சொப்பனம் என்பதை தமிழில் கனவு நிலை என்று கூறலாம். இங்கு உயிர் மையம் கொள்ளும் இடம் நம்முடைய கழுத்து அல்லது தொண்டை பகுதி. சுளுத்தி என்பதை தமிழில் உறக்க நிலை என்று கூறலாம். இங்கு உயிர் மையம் கொள்ளும் இடம் நம்முடைய மார்பு பகுதி. துரியம் என்பதை தமிழில் பேருறக்க நிலை என்று கூறலாம். இங்கு உயிர் மையம் கொள்ளும் இடம் நாபி என்கின்ற தொப்புள் பகுதி. துரியாதீதம் என்பதை தமிழில் உயிர் படங்கள் நிலை என்று கூறலாம். இங்கு உயிர் மையம் கொள்ளும் இடம் மூலாதாரம்.
அதாவது நெற்றி பொட்டில் மையம் கொண்டு இருந்த உயிரானது நெற்றி பொட்டிலிருந்து மெல்ல மெல்ல கீழிறங்கி கழுத்து, மார்பு, உந்தி, மூலாதாரம் நோக்கி பயணிக்கிறது என்று கூறுகிறேன். இங்கு உயிர் மேலிருந்து கீழ் நோக்கி பயணிப்பதால் இந்த ஐந்து அவஸ்தை அல்லது நிலைகளை கீழாள அவஸ்தைகள் என்று கூறுகின்றார்கள். சரி, மூலாதாரத்திற்கு சென்று அடைந்த உயிர் அங்கேயே தங்கிவிடுமா? தங்காது, தங்கக்கூடாது. ஒருவேளை தங்கிவிட்டால் மரணம் நிகழ்ந்துவிடும். நாம் பகல் முழுவதும் உழைக்கின்றோம், இரவு படுக்கைக்கு செல்கின்றோம். படுத்தவுடன் ஆழ்ந்து உறங்கி விடுவதில்லை. படுக்கையில் படுத்தவுடன் பகல் பொழுது முழுவதும் நெற்றிப்பொட்டில் மையம் கொண்டிருந்த உயிர் கீழிறங்கி கழுத்து பகுதிக்கு வருகின்றது. இந்த நிலையில் நாம் கனவுகள் காண்கின்றோம். இது உறக்க நிலை அல்ல. இன்னும் சற்று நேரம் கழித்து உயிர் கீழிறங்கி மார்பு பகுதிக்கு வருகின்றது. இப்போதுதான் கனவுகளற்று தூங்கவே துவங்குகின்றோம். எனவே இதுவும் முழுமையான உறக்க நிலை அல்ல. உயிரானது இன்னும் சற்று நேரம் கழித்து கீழிறங்கி மார்பை விட்டு நாபி என்ற தொப்புள் பகுதிக்கு வருகின்றது. இந்த நிலைதான் ஆழ்ந்த உறக்க நிலை. கிட்டத்தட்ட இதுதான் உண்மை உறக்க நிலை என்று கூறலாம். சில மணி நேரம் கழித்து நாபியில் இருக்கும் உயிர் ஒரு வினாடிக்கும் குறைவான காலத்தில் கீழிறங்கி மூலாதாரத்தை தொட்டுவிட்டு உடனடியாக மீண்டும் நாபிப் பகுதிக்கு வந்துவிடும். அதாவது மூலாதாரத்தில் உயிர் தங்குவது இல்லை என்று கூறுகின்றேன். ஒவ்வொரு இரவிலும் நம்முடைய உயிர் இப்படித்தான் கீழ்நோக்கி நகர்ந்து மூலாதாரத்தை சென்றடைந்து மீண்டும் மேலெழுந்து வருகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். சிலர் படுக்கையில் படுத்தவுடன் நான்காவது நிலையான பேருறக்க நிலைக்கு சென்று விடுகின்றார்கள். இவர்களுடைய உயிர் நெற்றி பொட்டிலிருந்து நாபி பகுதிக்கு மிக மிக விரைவாக வந்துவிடுகிறது என்று பொருள். இவர்களை பார்த்துத்தான் கொடுத்து வைத்தவன் பார், படுத்தவுடன் உறங்கி விடுகின்றான் என்று பலர் கூறுகின்றார்கள். இதற்கு மாறாக சிலருடைய உயிர் படுக்கையில் படுத்து பல மணி நேரம் புரண்டாலும் அது கழுத்தை விட்டு கீழே இறங்குவதே இல்லை. அதாவது இவர்கள் நன்றாக உறங்க வேண்டும் என்று நினைத்து படுக்கச் செல்வார்கள், கண்களையும் மூடி படுத்து விடுவார்கள். ஆனால் கனவுகள் சிந்துபாத் கதை போல முடிவில்லாமல் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இதே நிலை பல மணி நேரம் நீடித்து பின்பு ஒரு வழியாக விடிந்தும் விடும். இப்படிப்பட்டவர்கள் காலை எழுந்தவுடன் புத்துணர்வு இன்றி மிக மிக அயற்சியாக காணப்படுவார்கள். ஏன்? இவர்களுடைய உயிர் கனவு நிலையை கடந்து உறக்கம் மற்றும் பேருறக்க நிலைக்குள் செல்லவே இல்லை என்று புரிந்து கொள்ளுங்கள்.
வெளி தோற்றத்திற்கு பார்த்தால் இவர்கள் உறங்குவது போல தோன்றினாலும் உண்மையில் இவர்கள் உறக்கத்தை, அதாவது பேருறக்க அனுபவத்தை பெறவில்லை. இதுதான் இன்று பலருடைய நிலையாக இருக்கின்றது. படுக்கையில் தூக்கமே வருவதில்லை என்று புலம்பும் மக்கள் இன்று அதிகமாகிவிட்டார்கள். உயிரானது இவ்வாறு மேலிருந்து கீழ் நோக்கி, அதாவது நெற்றி பொட்டிலிருந்து மூலாதாரம் நோக்கி நகரும் நிலைகள்தான் அவஸ்தைகள். இந்த 5 நிலைகளில் மிக மிக ஆபத்தான நிலை துரியாதீதம் என்ற உயிர் படங்கள். அதாவது உயிரானது மூலாதாரத்தை தொட்டு மீளும் தருணம். இது ஏன் ஆபத்தானது என்றால், உயிர் மூலாதாரத்தை தொடும் கணத்தில் நீங்கள் தற்காலிகமாக மரணத்தின் எல்லைக்கோட்டை தொடுகின்றீர்கள் என்று பொருள். அதிர்ஷ்டவசமாக அதில் நிலை பெறாமல் உயிர் மீண்டு விடுகிறது. ஒருவேளை உயிர் மூலாதாரத்திலிருந்து மீண்டு வராமல் அங்கேயே தங்கிவிட்டால் அதற்கு பெயர் மரணம். என்னவென்று தெரியவில்லை, நன்றாகத்தான் இருந்தார், நோய் நொடி இல்லை, இரவில் படுக்கச் சென்றார், காலையில் பார்த்தால் உடலில் உயிர் இல்லை என்று பலர் கூறுவதை பார்க்கின்றோம். இங்கு நிகழ்ந்தது என்ன? இவருடைய உயிர் இரவில் மூலாதாரம் சென்று அடைந்து அங்கிருந்து மீளவில்லை என்று பொருள். இந்த இடத்தில் வள்ளுவரின் ஒரு குறளை கூறுவது மிக பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்ற குறள் இந்த உண்மைகளைத்தான் கூறுகிறது. இந்த குறளில் வள்ளுவர் என்ன கூறுகிறார்? உறக்கம் என்பது மரணத்திற்கான ஒத்திகை என்று கூறுகிறார். உறக்கம்தான் சாக்காடு என்கின்றார். அதாவது உறங்கும்போது உயிர் மூலாதாரத்தை தொட்டு மரணத்தின் வாசல் கதவை தட்டி விளையாடுகிறது என்று கூறுகிறார். அதிர்ஷ்டவசமாக கதவு திறக்கப்படாததால் உயிர் மீண்டும் நாபிக்கு வந்து பிறகு மெல்ல மெல்ல மேல் நோக்கி நகர்ந்து நெற்றி பொட்டிற்கு வந்து விடுகிறது. இதுதான் விழிப்பு அல்லது பிறப்பு என்று கூறுகிறார். இதுவரை மிக கடினப்பட்டு இவ்வளவு விரிவாக நான் விரித்து கூறிய விடயத்தை வெறும் 1.75 அடியில் கூறிய வள்ளுவரை பார்த்து எப்படி வியக்காமல் இருக்க முடியும் என்று கேட்கின்றேன். திருக்குறள் தமிழில் இருக்கின்றது. திருவள்ளுவர் தமிழர் மரபில் வந்தவர். தமிழ் மரபில் மெய்யியல் கருத்துக்கள் எவ்வளவு ஆழமாக கூறப்பட்டிருக்கிறது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இதன் பிறகும் உங்களுக்கு நம் மெய்யியல் கோட்பாடுகள் அல்லது முடிவுகள் மீது சந்தேகம் இருந்தால் என்ன செய்வது என்று புரியவில்லை.
இவ்வாறு உயிரானது நெற்றி பொட்டிலிருந்து கீழிறங்கி மூலாதாரத்தை தொட்டு மீள்வது கீழால அவஸ்தை. மூலாதாரத்தை தொட்டு மீண்ட உயிர் வந்த வழியே மீண்டும் மெல்ல மெல்ல மேல் நோக்கி நகர்ந்து நெற்றி பொட்டினை சென்று அடைவது மேலால அவத்தை என்று கூறப்படுகிறது. இந்த இரண்டு அவஸ்தைகளும் நமக்குள் தினந்தோறும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதுவரை கூறப்பட்ட கருத்துக்களை தற்போது வேறு வார்த்தைகளில் கூறுகின்றேன். உயிரானது ஜாக்கிர நிலையிலிருந்து நகர்ந்து சொப்பன நிலை, சுளுத்தி, துரியம் நிலைகளை கடந்து துரியாதீதம் செல்வது கீழால அவத்தை. துரியாதீதம் நிலையிலிருந்து மீண்டு வந்த வழியே ஜாக்கிரம் என்ற நிலைக்கு செல்வது மேலால அவத்தை என்று புரிந்து கொள்ளுங்கள். இதே கருத்தை வடமொழி கலப்பில்லாமல் தமிழ் மொழியில் கூற வேண்டுமென்றால், உயிரானது விழிப்பு நிலையில் இருந்து கீழிறங்கி கனவு நிலை, உறக்க நிலை, பேருறக்க நிலை கடந்து உயிர்ப்படங்கள் நிலையை தொட்டு மீள்வது கீழால அவத்தை. உயிர்ப்படங்கள் நிலையிலிருந்து மீண்ட உயிர் மீண்டும் வந்த பாதை வழியே பயணித்து மேல் நோக்கி நகர்ந்து மீண்டும் விழிப்பு நிலைக்கு சென்று அடைவது மேலாள அவத்தை என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த அவத்தைகள் தவிர மேலும் பல அவத்தைகள் உயிருக்கு இருக்கின்றன. அவைகளை தற்போது நான் விரித்து கூறவில்லை. உயிரின் இந்த ஐந்து அவஸ்தை நிலைகளில் தற்போது நமக்கு தேவையான அவஸ்தை நிலை ஜாக்கிர அவஸ்தை, அதாவது உயிர் நெற்றி பொட்டில் மையம் கொண்டு இருக்கும் விழிப்பு நிலை மட்டும்தான். உயிரானது நெற்றி பொட்டில் மையம் கொண்டு ஜாக்கிர அவஸ்தையில் இருக்கும் பொழுது நம்முடைய அறிவுத்தன்மை நன்கு விளங்கித் தெரிகின்றது. நெற்றி பொட்டிலிருந்து கீழிறங்கி அடுத்தடுத்த நிலைக்குள் அல்லது அவஸ்தைக்குள் செல்லும் பொழுது நம்முடைய அறிவுத்தன்மை மெல்ல மெல்ல மங்குகிறது. துரியாதீத அவஸ்தை நிலை அடையும் பொழுது உயிருக்கு முழு அறியாமை உண்டாகிவிடுகிறது. அதாவது ஒரு பிரகாசமான ஒரு ஒளி விளக்கு மெல்ல மெல்ல தன் பிரகாசத்தை இழந்து இறுதியில் துளி பிரகாசமற்று இருப்பது போல என்று புரிந்து கொள்ளுங்கள். தற்போது உங்களுக்கு உள்ளே எழுகின்ற கேள்வி என்னவென்றால், உயிர் ஜாக்கிர அவஸ்தைப்படும் பொழுது, அதாவது உயிரானது நெற்றி பொட்டில் மையம் கொண்டு நிலை பெற்று இருக்கும் பொழுது ஏன் அதிக விழிப்புணர்வு இருக்கின்றது? உயிர் கீழிறங்க கீழிறங்க நம்முடைய விழிப்புணர்வு ஏன் குறைந்து கொண்டே வருகிறது? இறுதியில் ஏன் அறியாமை உண்டாகிறது? இந்த கேள்விக்கான விடையை கூறிவிட்டால், ஜாக்கிரதையாக இருத்தல் என்றால் என்ன அல்லது விழிப்பாய் இருத்தல் என்றால் என்னவென்று நன்கு விளங்கிவிடும்.
ஆனால் தற்போது உங்களில் பலருடைய உயிர் சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் சென்றிருப்பதால் பதிவை தற்காலிகமாக இங்கே நிறுத்தி ஓய்வு தருகின்றேன். வரும் அடுத்த பதிவில் இந்த பகுதி நிறைவு பெறும் என்று கூறி இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.